நம்ம அஜ்மீரா ஃபேஷன்னால கிட்டத்தட்ட 15,000 பொண்ணுங்களை வீட்டில் உட்காந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதுவும் துணி பிஸ்னஸ். நான் எப்படி நான் இந்த வீடியோல சொல்ல போறேன் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட Pratyusha Bharadwaj. Welcome back to Ajmera Fashion Tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். சில பொண்ணுங்களை பார்த்தீங்களா, அவங்க வீட்லயே இருப்பாங்க, வெளியே போறதுக்கு பர்மிஷனே இருக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நிறைய பொண்ணுங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு கூட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும். எப்படின்னா நான் இந்த வீடியோல சொல்ல போறேன் பாருங்க. அந்த மாதிரி பொண்ணுங்களை நார்மலா பொண்ணுங்களே இந்த அஜ்மீரா ஃபேஷன்னால கிட்டத்தட்ட 15,000 பொண்ணுங்களை வந்து பாத்தீங்கன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கங்க. அதுவும் கிளாத் பிஸ்னஸ்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு ப்ராஃபிட் வரும்னு. நான் இது வீடியோல ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல் தரேன். இது பாருங்க, இப்போ சம்மர் சீசன் வரப்போகுது இல்ல, ஸோ ரொம்ப வெயில் இருக்கும் நம்ம தமிழ்நாட்டுல. ஸோ அதுக்காக இந்த மாதிரி நீங்க லைட் வெயிட் சாரீஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து நீங்க பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்க வீட்டில் உட்காந்தே ஒரு இன்ஸ்டா பேஜ்ல இதெல்லாமே போட்டா கூட உங்களுக்கு நல்ல நல்ல மார்ஜின் கிடைக்குங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்ல இருக்கு, ஃப்ளோரல் தீம் கொடுத்துருக்காங்க அண்ட் ஜரி ஒர்க். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாமே ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கிறதுனால இவ்வளோ வெயில்ல கூட உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, டெசல்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி லேஸ் கூட இருக்கு. பார்டர் லைன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு. இதெல்லாமே ஸ்டார்டிங் ரேட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கவுண்டர்ல 300 ருபீஸ்ல இருந்து இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். இன்னும் நான் நிறைய காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஸோ இது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஆர்கான்ஸாங்க, ஆர்கான்ஸா ஃபேப்ரிக்ல இருக்கு. இதுவும் பேரலல் லைன் தீம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் அண்ட் பார்டர் லைன் வந்து பாத்தீங்கன்னா கட் ஒர்க் இருக்கு. இது ஜர்தோசி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ சம்மருக்கு இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பாருங்க, இதுவும் ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து ஆஃபீஸ் போகிற பொண்ணுங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்குங்க. இது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இது பாருங்க, இதோட டெசல்ஸ் கூட ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் வந்து நிறைய கலர் ஆப்ஷன் இருக்கு. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நீங்க ஒரு 25,000லேருந்து 30,000ல, ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸு கிடையாது, இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸ் வாங்க முடியாது. ஸோ செட் டு செட் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஒரு வீட்டில் உட்காந்து ஒரு இன்ஸ்டா பேஜ் ஓப்பன் பண்ணிட்டு அதெல்லாம் கூட நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் வீட்டில் உட்காந்தே. ஸோ யார் எந்த பொண்ணுங்களுக்கு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குமோ அவங்க வந்து வீட்டில் உட்காந்தே எங்கேயே போக வேணாங்க, வீட்டில் உட்காந்தே நீங்கள் இதெல்லாமே பண்ண முடியுங்க. இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது. இது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். இதுக்கு கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்டர் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இதெல்லாமே நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய நீங்களே பாருங்க. இதெல்லாமே ஸ்டார்டிங் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 300 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது பாருங்க, ஃபுல்லா பாருங்க.
அண்ட் இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு நம்மக்கிட்ட.
तो मैं एक काम करता हूँ, आपको
இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன்ல இருக்கு, ஃப்ளோரல் பேட்டர்ன்ல இருக்கு, எல்லா டிசைன்ல உங்களுக்கு இங்க கிடைக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி எனக்கு சாரீஸ் கலெக்ஷன் காட்டுங்கன்னா எல்லாம் காட்டுவாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் என்னென்ன கலெக்ஷன் இருக்கு, எல்லா வெரைட்டிஸ் இருக்கு, எல்லா ஃபேப்ரிக்ல இருக்கு. சினான், ரேயான் ஃபேப்ரிக், அதுக்கப்புறம் ஜொமேட்டோ ஃபேப்ரிக்ல இருக்கு, அதுக்கப்புறம் காட்டன், சில்க், உங்களுக்கு எல்லா ஃபேப்ரிக்லயும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய டிசைன் இருக்குங்க. நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 lakh மேல இருக்கு டிசைன்ஸ். ஸோ நீங்க எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. வீட்டில் உட்காந்தே ஒரு 25,000 சேவ் பண்ணிக்கோங்க. 25,000 to 30,000 minimum purchase பண்ணுங்க. வீட்டில் உட்காந்து ஒரு இன்ஸ்டா பேஜ். நான் எதுக்கு இவ்வளோ டைம் சொல்கிறேன்னா, பொண்ணுங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், காசு சம்பாதிக்கணும். ஸோ வீட்டில் உட்காந்து இந்த மாதிரி பண்ணலாங்க. நீங்கள் நேராக வந்தால் கூட ஓகே, நேராக வந்தால் நாங்களே உங்களை வந்து பிக்கப் பண்ணுவோம், ட்ராப் கூட பண்ணிடுவோம். Surat ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலுமே போதும், அஜ்மீரா ஃபேஷனுக்கு நாங்களே உங்களை எடுத்துகிட்டு வருவோம். ஸோ என்ன வெயிட் பண்ணுறீங்க? ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. All the very best. And இந்த வீடியோ பார்த்தீங்க, ரொம்ப சந்தோஷம். யார் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களோ அவங்களுக்கு அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.